எல்லாருக்கும் வணக்கம் வித் ஆர்ஜி நம்மளோட சேனல்ல வீரயுக நாயகன் வேல் பாரி சரித்திரத்தை இருபது இருபது நிமிஷமா இருக்கோம் நிமிஷத்தை இன்னைக்கு கேட்கலாம் பாரி இருபத்தி ஏழு எட்டு முதல் பதினைந்து வயதுடைய பரம்பின் ஆண் மக்கள் அனைவரும் காடறிய புறப்படுகின்றனர் மூன்று முதல் நான்கு ஆண்டுகள் வரை நீடிக்கும் பயணம் அது பயணத்தில் வழிகாட்டி அழைத்து செல்பவனை தேக்கன் தேக்கன் என்பது பெயர் என்று காடு அறிந்த ஆசானை அழைக்கும் பட்டம் அவனை நம்பியே பிள்ளைகள் அனுப்பப்படுகின்றனர் சாமப்பூ ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூப்பது ஒவ்வொரு முறை அது பூக்கும் போதும் எட்டு வயதை கடந்த அனைத்து ஆண் பிள்ளைகளையும் அழைத்துக் கொண்டு காட்டுக்குள் நுழைவான் தேக்கன் பயிற்சி முடிந்து திரும்பிய பின் அடுத்த முறை சாமப்பூ பூக்கும் வரை தேக்கான் ஊரில் இருப்பான் மறுமுறை பூ பூத்த பின் மீண்டும் புறப்படுவான் பரம்பின் ஒவ்வொரு ஆணும் காடு பற்றிய எல்லா விதமான அறிவுகளையும் பெற்று காட்டின் சவால்களை எதிர்கொள்ளும் ஆற்றல் உடையவனாக மாறுவதுதான் காடு அறிதல் வெறுங்கையுடன் காட்டுக்குள் நுழையும் சிறுவர்கள் பெரும் மனத்துக்குள் தன்னந்தனியாக முழு வாழ்வையும் வாழ கற்றுக்கொள்கின்றனர் இந்த பயிற்சி எண்ணற்ற ஆபத்துகளை உடையது சிறுவர்கள் சிலர் இதில் இறக்கின்றனர் சிலருக்கு கை கால்கள் சிதைகின்றனர் சிலர் காட்டுக்குள் தொலைந்து விடுகின்றனர் அவர்களுள் பலர் வீடு திரும்புவதே இல்லை ஆண்டுகள் பல கழிந்த பின்னர் சிலர் வீடு திரும்பியுள்ளனர் காடு அறிய அழைத்து செல்லப்படும் சிறுவர்கள் கடும் சவால்களைத் தொடர்ந்து எதிர்கொள்ள நேரும் இயற்கை ஒவ்வொரு கணமும் சவால்களை உருவாக்கியபடியேதான் இருக்கும் ஆனால் அவையெல்லாம் தேக்கனின் கணக்குக்குள் வராது ஒவ்வொரு நாளும் தேக்கன் உருவாக்கும் சவால்கள் தனி ரகம் அவற்றை மாணவர்கள் எதிர்கொண்டு மீடேற வேண்டும் இவ்வாறு முன்பொரு முறை தேக்கன் அழைத்து சென்ற குழுவில் என் முன்னோன் சூழிவேலும் இடம்பெற்றிருந்தான் என்றான் பாரி அவன் சொல்லும் கதையை மிகவும் கவனத்தோடு கேட்டுக்கொண்டிருந்தார் கபிலர் அது கார்காலம் மழை விடாது கொட்டி தீர்த்தது தேக்கனும் மாணவர்களும் சிறு குகை ஒன்றில் ஒன்றியபடி இருந்தனர் நாள் முழுவதும் மழை நின்று பாடில்லை மாணவர்களுக்கு கடும் பசி ஆனால் தேக்கன் உணவுக்கான உத்தரவை கொடுக்கவில்லை அவர் உத்தரவு கொடுத்த பின் நெருப்பை மூட்டி கைவசம் இருக்கும் கிழங்குகளை சுட்டு சாப்பிட வேண்டும் மழையை வெறித்து பார்த்து கொண்டே இருந்தான் தேக்கன் பொறுத்து பார்த்த மாணவர்கள் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து வாய்விட்டு கேட்டனர் சரி சுட்டு சாப்பிடுங்கள் என்றான் தேக்கன் மாணவர்கள் மகிழ்ந்தனர் முந்தைய நாள் காலை உணவுக்கு பின் யாரையும் சிறு பழம் கூட சாப்பிட அனுமதிக்கவில்லை இப்போது அனுமதி கொடுத்தவுடன் வேலைகளை வேகமாக தொடங்கினர் குகைக்குள் இருந்த இடுக்கில் இரண்டு கட்டைகள் கிடந்தன அவற்றை பயன்படுத்தி கிழங்கை சுட்டுவிடலாம் என்று முடிவு செய்தனர் குகைக்கு வெளியே மலை கொட்டியது கைவசம் இருக்கும் தீக்களை வைத்து மாணவன் ஒருவன் தீ மூட்டம் முனைந்த போது தேக்கன் குகையை விட்டு வெளியேறினான் மலையில் நனைந்தபடி தேக்கன் வெளியேறியதன் காரணத்தை அறியாமல் மாணவர்கள் விழித்தனர் அவர் நனைந்தபடி வெளியில் நின்று கொண்டிருக்கிறார் நாம் சாப்பிடப் போவது அவருக்கு பிடிக்கவில்லையா அவரிடம் கேட்டுத்தானே நாம் அனல் மூட்டம் முயல்கிறோம் என்று புலம்பியபடி இருந்தனர் பசி அதிகமாகிக் கொண்டே இருந்தது சாப்பிட்டபின் என்னவென்று கேட்டுக்கொள்வோம் என்று நினைத்த ஒருவன் அனல் மூட்டம் முயன்றான் அப்போது சூலிவேல் அவனை தடுத்தான் மாணவர்களில் மிக திறன் வாய்ந்தவன் என தேக்கன் கருதுவது சூழிவேலைத்தான் அவரிடமே காரணம் கேட்போம் என்றான் சூழிவேல் சரி என்றார்கள் மாணவர்கள் நாங்கள் நெருப்பு மூட்டும்போது நீங்கள் ஏன் வெளியில் சென்றீர்கள் என சத்தமாக கேட்டான் சூழிவேல் உங்களை எப்போது சாப்பிட சொல்ல வேண்டும் எனக்கு தெரியாதா பசி தாங்காமல் தான் கேட்டோம் அப்படி என்றால் சுட்டு சாப்பிடுங்கள் நீங்கள் ஏன் வெளியில் போய் மலையில் நனைகிறீர்கள் இரண்டு ஆண்டுகள் முடிய போகின்றன இன்னும் உங்களால் இதை கண்டறிய முடியவில்லையா மாணவர்கள் எல்லோருக்கும் அப்போதுதான் இதில் ஏதோ சிக்கல் இருப்பது புரிந்தது என்னவாக இருக்கும் என சிந்தித்தார்கள் ஒன்றும் புரிபடவில்லை சிறிது நேரத்திற்கு பின் சூழிவேல்தான் தான் தாங்கள் தீ மூட்ட முயன்ற கட்டை தில்லை மரத்தினுடையது தில்லை மரக்கட்டையின் புகை கண்ணில் பட்டால் பார்வையை இழக்க நேரிடும் அதனால் தான் தேக்கன் உடனடியாக வெளியேறியிருக்கிறார் என்றான் சூலிவேல் மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர் தேக்கனிடம் மன்னிப்பு கோரினர் பசி கண்ணை மறைக்கலாம் ஆனால் கண்ணை கெடுத்துவிடக்கூடாது என்றான் தேக்கன் பொறுத்திருந்தனர் சிறிது நேரத்தில் மழை நின்றது குகை விட்டு மாணவர்கள் வெளிவந்தனர் பக்கத்து குகையிலே பாறை இடுக்குகளிலோ காய்ந்த கட்டை இருக்கிறதா என போனார்கள் ஆனால் தேக்கன் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான் இப்போது இதற்கான காரணம் தெரியாமல் விழித்தார்கள் குகைக்கு வெளியில் வைத்து தில்லை மரக்கட்டையைக் கொண்டே தீ மூட்டுங்கள் புகை கண்ணில் படாமல் கிழங்கை சுட்டெடுங்கள் இதுவும் தேவைப்படும் ஒரு பயிற்சி தான் என்றார் இருந்த பசி எங்கு போனது என்றே தெரியவில்லை யாரும் தீ மூட்ட ஆயத்தமாகவில்லை எல்லோரும் அப்படியே நின்று கொண்டிருந்தனர் சூழிவேலை அழைத்தார் தேக்கன் ஒருவேளை யார் கண்ணையாவது புகை தாக்கிவிட்டால் உடனடியாக செய்ய வேண்டிய மாற்று என்ன என்பதை அவனிடம் சொன்னார் அதன் பிறகு மாணவர்கள் துணிந்து தீமூட்ட தொடங்கினர் நன்றாக முகம் விளக்கி அனல் கல்லை உரசி பற்றவைத்தான் ஒருவன் தில்லை மரக்கட்டையில் தீப்பிடித்தது பிடித்தது புகை தாக்கிவிடக்கூடாது என்று மிகுந்த எச்சரிக்கையோடு கிழங்கை சுட்டனர் குகை வாசலில் உட்கார்ந்தபடி மாணவர்கள் கிழங்கு சுடுவதை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தார் தேக்கன் புகை மேல் நோக்கி எழுந்தபடியே இருந்தது சிலர் கிழங்கை விட்டனர் சிலர் கிழங்கை அருகே கொண்டு போகவே பெரும்பாடு பட்டனர் அணைவதற்கும் அகழ்வதற்குமான தொலைவை யாராலும் மதிப்பிட முடியவில்லை புகையை கண்ட அஞ்சியவர்கள் கூடுதலாக விலகினர் மற்றவர்கள் விலக வேண்டிய அளவை எழும் புகை முடிவு செய்தது அனைத்தையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த தேக்கன் மனதில் இவர்கள் யாருடைய கண்ணிலாவது புகை பட்டுவிட்டால் உடனடியாக செய்ய வேண்டிய மாற்றை செய்கிறானா என்று பார்த்துவிடலாம் விடலாம் என எண்ணிக்கொண்டிருந்தார் மாணவர்கள் காற்றின் சிறிய அசைவுக்கு கூட வில் உடல் விளக்கி மிக கவனமாக கிழங்கை சுட்டுக் கொண்டிருந்த எங்கிருந்தோ பெரும் காற்று வீசியது சட்டன மாணவர்கள் கண்களை மூடி தரையோடு தரையாக படுத்து விட்டார்கள் அடித்த காற்று புகையை கொண்டு போய் புகையோடு சேர்த்து தேக்கன் மீது அப்பியது கண்களை மூடிய கணத்தில் தேக்கன் உணர்ந்து விட்டான் புகை இமைகளுக்குள் சூழ்ந்துவிட்டது என்று சூழிவேல் உடனடியாக என்னை தூக்கி செல் என்றான் தேக்கனை தோளில் தூக்கியபடி மலைச்சரிவில் இருக்கும் ஆற்றை நோக்கி இறங்கினான் சூழிவேல் மற்றவர்கள் பின்தொடர முடியாதபடி இருந்தது அவனது வேகம் மழை மீண்டும் பெய்யத் தொடங்கியது சரிந்து விழுந்து விடாமல் கவனமாக நடக்க வேண்டும் என்பது எல்லாம் சூழிவலுக்கு புலப்படவில்லை அவனது தோள்களின் பலமும் காலடியின் பிடிமானமும் அபாரமானவை நெடிதுயர்ந்த தேக்கனை தூக்கி கொண்டு விரைந்து இறங்கினான் சூழிவேன் ஆற்றங்கரை அடைந்ததும் தேக்கனை படுக்க வைத்து விட்டு உள்ளே குதித்தான் தேக்கன் சொல்லியிருந்தபடி ஆற்றில் முங்கி அதன் ஆதி கலியை அள்ளி வந்தான் தேக்கனை சுற்றி மாணவர்கள் உட்கார்ந்திருந்தனர் அள்ளி வந்ததை கொடுத்தான் அவரது இரு கண்களின் மேலும் அந்த களியை அப்பினர் அவர் இமைகளுக்குள் குழுமையை உணரத் தொடங்கினார் இன்னும் அள்ளி வருகிறேன் என்றான் சுழிவேல் இதுவே போதும் சிறிது நேரத்தில் சரியாகிவிடும் என்று தேக்கன் சொல்லிய போது ஆட்சி நடுவில் நீந்திக் கொண்டிருந்த சுழிவேல் பொருத்தமான இடம் பார்த்து நீரில் மூழ்கினான் அடிமரம் ஒன்றை இழுத்துக்கொண்டு சடசடவென இறக்கீழிறங்கியது இறங்கியது பெரும் வெள்ளம் மாணவர்கள் உடனடியாக தேக்கனை தூக்கி தூக்கிக்கொண்டு கொண்டு மேலேறினர் கன நேரத்துக்குள் நீர்மட்டம் வெகுவாக உயர்ந்தது வெள்ளத்தின் வேகம் மலையேறுபவர்களின் கால்களை பிடித்து இழுத்துக் கொண்டிருந்தது தேக்கனை தூக்கியபடி விரைந்து மேலேறி உயிர் தப்பினர் மேலே ஏறியதும் தேக்கன் கண்களை கசக்கியபடி திறந்தான் கொட்டும் மலையில் வெள்ளம் இரு பனைமரம் உயரத்துக்கு போய் கொண்டிருந்தது கண்களுக்குள் எரிச்சல் இல்லை ஆனால் துயரம் தாங்க முடியவில்லை சூழிவேலை நினைத்து ஓ என கத்தி அழுதான் தேக்கன் வில் வெள்ளம் புரட்டி எடுத்துக்கொண்டு சென்றது நீந்திக் கடப்பது எழாத செயல் உயிரை தக்கவைத்தபடி வெள்ளத்தின் போக்கில் போவது என முடிவெடுத்தான் சூழிவேல் அடித்து இழுத்து புரட்டிக் கொண்டு போனது கைகளில் சிக்கும் மரங்களை பற்றியும் அதிலிருந்து நழுவியும் இழுத்து செல்லும் நீருடன் நீந்தி கொண்டிருந்தான் குறுக்கிட்டு நீந்திக் களையை அடைய நீரின் வேகம் குறையும் தருவாய்க்காக காத்திருந்தான் ஆனால் அது நிகழும்போது அவன் அரை மயக்கத்தில் இருந்தான் இரவு பகல் கடந்த பின் நீர் அவனை பாறையின் இடுக்கில் ஒன்றில் அடித்து செருக்கியது ஆற்றங்கரையோரம் அந்த சிலர் பாறை இடுக்கில் சிக்கி கிடப்பவனை எட்டி பார்த்தனர் உயிர் இருக்கிறதா என்று அறிய முடியவில்லை கூட்டத்தில் இருந்த பெரியவர் இடுக்குக்குள் நுழைந்து அவனை பார்த்தார் வலது கால் உள்ளே செருகி கிடந்தது கால் எலும்பு ஒளி ஒடிந்து கிடந்தது ஒரு கை திரும்பி திரும்பிவிட்டது மேலெல்லாம் பாறைகளில் அடிபட்டு செதில் செதிலாக பிளந்து கிடந்தது இவனை வெளியில் தூக்கி உயிரை காப்பாற்றினாலும் இவன் வாழ தகுதியற்றவனாகத்தான் கிடப்பான் என்றார் அந்த பெரியவர் கூட்டத்தினர் பெரியவர் சொல் கேட்டு விலகினர் உள்ளிருந்த தூதுவைக்கு அவ்வாறு விட்டு செல்ல மனம் இல்லை பெரியவரோடு வாதித்தார் ஆனால் அவனது நிலைமை படுமோசமாக இருந்ததாலும் பாறை இடுக்க விட்டு வெளியில் எடுக்க முடியாதபடி அவன் உடல் செருகி கிடந்ததாலும் மற்றவர்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை கூட்டம் நகரத் தொடங்கியது இறுதியாக தூதுவை சொன்னால் பாறை இடுக்க கிடப்பவனை எடுத்து வெளியில் போட்டு போவோம் திறன் இருந்தால் பிழைக்கட்டும் என்றால் சரி என்று ஒப்புக்கொண்டு பெரும் முயற்சி செய்து அவனை வெளியில் எடுத்து கரை மீது கடத்தினர் நீர் நிறைய குடித்திருந்ததால் வயிறு ஊதி போயிருந்தது வெட்டுப்பட்ட எந்த பிளவின் வழியையும் குருதி கசியவில்லை வெளிறித்தான் கிடந்தது எல்லாம் இன்றிரவு தாங்க மாட்டான் என சொல்லிவிட்டு நடந்தார் பெரியவர் மற்றவர்களும் உடன் நடந்தனர் காற்று இரவெல்லாம் உடலை உலர்த்தி கொண்டே இருந்தது அடர்வனத்தில் ரீங்கரிக்கும் சில்வண்டுகளின் ஓசை செவிக்குள் துளையிட்டு நுழைந்தது காணகத்தின் பல்வேறு ஓசைகளும் நினைவின் ஆழத்தை தொட்டு திரும்பின கண்ணுக்குத் தெரியாத சிறு பூச்சி ஒன்று வெட்டுப்பட்ட பிளவின் நடுவில் உட்கார்ந்து ஊசி கொடுக்காமல் கொத்தி வெளியில் எடுத்தபோது அவனது உடல் வலியை நினைவு கொள்ள தொடங்கியது பொழுது புலர்ந்தது சூழிவேல் மெல்ல கண்விழித்தான் தனக்கு உயிர் இருக்கிறது என்பதை உணர்ந்தான் கை கால்களை அசைக்க முடியவில்லை அங்கேயே கிடந்தான் தன்னை இழுத்து வெளியில் போட்டவர்கள் பேசிய பேச்சு அரை குறையாக நினைவில் இருந்தது தனக்கு என்னவெல்லாம் ஆகியிருக்கிறது என அந்த பெரியவர் சொன்னதை வைத்து தனது உடலை மதிப்பிட்டான் அது தேக்கனின் குரல் என அவனுக்கு தோன்றியது இந்த நிலையில் தேக்கன் இதைத்தான் செய்திருப்பார் மற்றவற்றை எல்லாம் சரி செய்ய வேண்டும் இதுதான் பயிற்சி என்பார் தேக்கனின் குரல் எப்போதும் சவால்களையே உருவாக்கும் எனவே சவால்கள் உருவாகும் போதெல்லாம் தேக்கனின் நினைவு வருகிறது அதில் மாறுபட்டு ஒழித்தது ஒரு பெண்ணின் குரல் அந்த குரலில் இருந்த நம்பிக்கை இப்போது மனதுக்கு மிகவும் தேவையாக இருந்தது தனக்கா தனக்காக வாதிட்ட அந்த குரலை மெய்ப்பிக்க வேண்டும் என தோன்றியது கதிரவன் மேலே ஏறி வந்தான் படுத்து கிடந்த சூழிவேளால் உட்கார மட்டுமே முடிந்தது இரண்டு நாட்களாக எந்த உணவும் உண்ணாததால் கை கால்கள் உயிரற்றி இருந்தன எதையாவது சாப்பிட வேண்டும் என தோன்றியது வலது கால்களில் மரத்து கிடந்தது அதையெல்லாம் அவன் பொருட்படுத்தவில்லை சுற்றுமுற்றும் பார்த்தான் அடர் காட்டின் நடுவே சீரிப்பாயும் ஆறு ஆற்றின் போக்கை பார்த்து கொண்டே இருந்தான் சட்டென நினைவுக்கு வந்தது இடுப்பில் கை வைத்தான் இறுகி கட்டப்பட்ட நார்கயிறு இருந்தது நார்கயிற்றில் போடப்பட்ட முடிச்சை அவிள்தான் உள்ளே கொள்ளிக்காட்டு விதை ஒன்று இருந்தது பயிற்சியின் போது அகாலத்தில் அகப்பட்டு கொண்டால் பயன்படுத்த சொல்லி தேக்கன் கொடுத்த கொள்ளிக்காட்டு விதை விதையை விரல்களால் திருகி உடைத்தான் அதில் சிறு பகுதியை கையோரமாக மண்ணில் தூவி விட்டு மீதியை முடிச்சிட்டான் படப்படுத்து வந்திறங்கின இரண்டு பறவைகள் அவை விதையின் வாசனையை நுகர்ந்தபடி அருகில் வந்தன சூழிவேல் அவற்றை பிடிக்காமல் பார்த்து இருந்தான் சற்று நேரத்தில் பெரும் காடை ஒன்று இறங்கிய வேகத்தில் அந்த பறவைகள் இரண்டும் விலகி கொண்டன கொள்ளிக்காட்டு விதையை தனியொரு காடை கொத்தி தின்றது அது தின்று முடிக்கும்போது சூழிவேலி கையை அருகில் கொண்டு போனான் கையோடு அது சாய்ந்து படுத்தது இரவு எல்லாம் மனம் பொறுக்காமல் தூக்கம் தொலைத்து கிடந்த தூதுவை காலையிலேயே தன் தோழியை அழைத்து கொண்டு சூழிவேலியிடம் வந்துவிட்டாள் அவள் வரும்போது அவன் எழுந்து உட்கார்ந்திருந்தான் மரணத்தை நோக்கி விட்டு சென்ற ஒருவன் அதற்கு எதிர் திசையில் எழுந்து அமர்ந்திருப்பதைப் போல இருந்தது பெரும் வியப்போடு அவள் பார்த்து கொண்டிருந்தாள் அப்போதுதான் இங்கிருந்தோ வந்த பறவை ஒன்று அவன் கைகளில் வந்து படுத்து கொண்டது தான் கண்ணால் பார்ப்பதை அவளால் நம்ப முடியவில்லை என்ன நடக்கிறது என தோழிகள் தோழிகளுக்கும் புரியவில்லை கையில் சிக்கிய பறவையை சுட்டு தின்ன ஆயத்தமானான் இறகுகளை வேக வேகமாக பீத்தெடுத்தான் அப்படியே கடித்து தின்னப் போகிறான் என பார்த்து கொண்டிருந்த பெண்கள் இருவரும் எண்ணினர் இறகுகளை உரித்து முடித்த சூழிவேல் நெருப்பு மூட்ட வழி என்னவென்று சுற்றுமுற்றும் பார்த்தான் கொட்டி தீர்த்த மலையும் விடாது புரண்டு சென்ற வெள்ளமும் எங்கும் நீரை ஊற வைத்திருந்தன உலர்ந்தவை ஒன்றுமில்லை கரையின் சரிவில் எடுக்கும் தொலைவில் அனல் கற்கள் இருந்தன ஆனால் அவற்றை வைத்து எதை எரிப்பது என சிந்தித்தபடியே கண்களை எங்கும் சுழலவிட்டான் அவனால் நம்ப முடியாத ஒன்று அவனது கண்களுக்கு முன்னால் இருந்தது அவன் செருகை கிடந்த பாறையை ஒட்டி பால் கொரண்டி செடி ஒன்று தலைத்திருந்தது அதன் தூர்பகுதி நீரில் மூழ்கி இருந்தது சூழவேலுக்கு மகிழ்ச்சி உடல் எங்கும் பரவியது காய்ந்த சருகை விட அதிவேகமாக பற்றி எரியும் பச்சையான பால் குரண்டி அது வியப்பு செடி செடிகள் எல்லாம் வியக்கத்தக்கவை தான் நமக்கு தான் அதை கண் கண்டுணரத் தெரிய வேண்டும் கால்களை மெல்ல அசைத்தபடி கரையின் மேலிருந்து கீழ் நோக்கி சரிந்தான் சூலிவே கரையை தாண்ட மேல் நோக்கி எறுவதாக இருந்த இருந்தால் ஒருவேளை முடியாமல் போயிருக்கும் ஆற்றின் ஓரமாக கீழே இருந்ததால் எளிதாகிவிட்டது உடலை இழுத்தபடி கீழே வந்து சேர்ந்தான் ஏன் ஆற்றை நோக்கி சரிகிறான் என பதறிய தூதுவையும் தோழியும் சற்றே முன்னால் வந்து எட்டி பார்த்தனர் சூழிவேல் பார் இலைகளை ஒட்டி அனல் கல்லை உரசினான் உடலில் எங்கெங்கோ இருந்து வலி மேலே ஏறி வந்து கொண்டிருந்தது இரு கற்களையும் அழுத்தி பிடித்து உரசும் வலிமையை இறகு உரிக்கப்பட்ட பறவையை கொடுத்து கொண்டிருந்தது கல்லுக்குள் இருந்து தெரிக்கும் ஒற்றை தீப்பொறியை உருவாக்க மொத்த உடலிலும் விசை ஏற்ற வேண்டியிருந்தது விடாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தான் உடல் முழுவதையும் தனது விசையோடு இணைத்தான் அரும நரம்புகள் எல்லாம் அவனது எண்ணங்களோடு இணைந்தன தண்ணீரில் இருக்கும் செடிகள் செடியில் போய் அனற்கற்களை ஏன் தட்டி கொண்டிருக்கிறான் என்பது இருவருக்கும் புரியவில்லை குழம்பி போய் மிகவும் முன் நகர்ந்து வந்து பார்த்தனர் சட்டண தெரித்த தீப்பொறி பால் குரண்டியில் பட்டவுடன் பற்றி மேலே எழுந்தது எண்ணெயில் ஊறி திருகி நிற்கும் திரியை போல ஒவ்வொரு இலையும் நெருப்பை மேல் நோக்கி ஊதின சடசடத்து நாலாபுறமும் பற்றிய நெருப்பு நன்றாக இறங்கி வந்து நீருக்குள் கால் நுழைத்து பறவையை பால் குரண்டியின் நடுத்தண்டில் செருகினான் சூழிவேல் செடியின் அடிவாரத்தில் சூழ்ந்திருந்த நீரில் நெருப்பின் ஒளி கங்கு போல் தக தகுத்தது தீயின் நிழலுக்குள் கால் நுழைத்தபடி பறவையின் உடலை முன்னும் பின்னுமாக திருப்பிக் கொண்டிருந்தான் சொலிவேல் அவனது கால்களில் இருந்த நீரின் வழியாக நெருப்பு ஏறியதை பார்த்த தூதுவைக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது ஆனால் அவளுக்கு முன்னரே கண் செருகினாள் தோழி ஊர் மாடத்தில் வந்து தூதுவை சொன்னபோது யாரும் நம்பவில்லை அவன் உயிரோடு மீள்வான் என்பதை நம்ப முடியாத செய்தி நீ என்னென்னவோ சொல்கிறாய் என மறுத்தான் கிழவன் தூதுவையும் தோழியும் சொல்வதை பார்த்தால் பேயோ அணங்கோ தாதனாகவோ தான் இருக்க வேண்டும் என முடிவெடுத்து பூசாரியும் கையோடு அழைத்து கொண்டு புறப்பட்டனர் நற்பகலுக்கு பின் அவர்கள் இருக்கும் இடத்தை வந்து சேர்ந்தனர் அவன் கரையேற முடியாமல் அப்படியே நீரில் கால் நனைத்தபடியே உட்கார்ந்திருந்தான் ஆனால் கொழுத்த பறவையை தின்றதால் முகம் தெளிச்சியாக இருந்தது பெரும் கூட்டம் ஒன்று வந்திருப்பதை உணர்ந்து பின்னால் திரும்பி பார்த்தான் வந்திருந்தது பெரும் கூட்டம் என்று சிறு கூட்டம்தான் ஆனால் ஒவ்வொரு மனிதரும் மூன்று மனிதர்களுக்கு இணை விரிந்த மார்பும் திரண்ட சதையுமாக வந்து நின்றனர் அவர்கள் திரண்ட மனிதர்களை விளக்கி முன் வந்த பெரியவர் கேட்டார் எங்களின் கண் முன் உனது மாய வித்தைகளை காட்டு எனக்கு எந்த மாய வித்தையும் தெரியாது இல்லை நீ செய்த வித்தைகளை நாங்கள் கண் கொண்டு பார்த்தோம் என்றது தூதுவையின் குரல் ஒரு கண்ணை மூடி நான் சூழிவேன் நேற்று எனக்கு நம்பிக்கை தந்தா அந்த குரல் இந்த குரலை மெய்ப்பிக்கவே நான் போராடிக் கொண்டிருக்கிறேன் நினைத்தபடியே கண் திறந்தான் தூதுவை வந்து எதிரில் நின்றாள் பார்த்தபின் பேச்சு எதுவும் வரவில்லை வந்தவர்கள் கேட்டார்கள் கால்கள் நீட்டி நீரின் வழியாக பச்சை இலையை சுட்டு எரித்தாயாமே உண்மையா சூழிவேல் மறுமொழி சொல்லாமல் பார்த்து கொண்டிருந்தான் அவர்கள் மீண்டும் கேட்டார்கள் பெரும் உடல்வாக அந்த மனிதர்களை வியந்து பார்ப்பதைப் போலவே சின்னஞ்சிறு கண் கொண்ட தூதுவையும் தன்னை மறந்து பார்த்து கொண்டே இருந்தான் சூழிவேல் அவர்கள் மீண்டும் கேட்டபோது அனல் கல்லை கொடுக்க நீட்டினான் சிறுவன் ஒருவன் போய் அதை வாங்கினான் கரையின் இட இடப்புற உச்சியில் தனித்து நின்று கொண்டிருந்தது பால் குரண்டி ஒன்று அதை போய் தீ மூட்டு என்றான் அந்த சிறுவனும் அவ்வாறே போய் தீ அடுத்த கணம் பற்றி எரிந்தது பால் கொரண்டி அந்த செடியின் ஆற்றலை விலக்கி சொல்லிக் கொண்டிருந்தான் பசும் செடி பற்றி எரியும் என்பதை அவர்கள் நம்பாமல்தான் பார்த்தார்கள் தூதுவையை பார்க்கும் வரை உள்ளுக்குள் நெருப்பின்றி எரியும் தீயைப் பற்றி யாராவது சொல்லியிருந்தால் சூழிவேலும் கூட தான் நம்பியிருக்க மாட்டான் பறவை எப்படி தானாக வந்து அமர்ந்தது என கேட்டார்கள் இடுப்பில் இருந்த விதையின் சிறு பகுதியை கொடுத்து கரையில் போட சொன்னான் பறவைகள் வந்து தின்றன தின்று முடித்த பற முடித்து பறக்க தொடங்குகையில் சிறகை ஈரடி அடித்து மண்ணில் சரிந்தன பறவை மயங்குமா எனக் கேட்டார்கள் தன் மயக்கம் மீளாமல் இருந்த அவனுக்கு தன்னையே எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என தோன்றியது அவளை பார்த்தபடியே வேண்டாம் என நிறுத்தி கொண்டான் அது என்ன காய் எங்கு விளைகிறது என கேட்டனர் வெளியே சொல்லக்கூடாது என்பது எங்கள் குலநாகினியின் வாக்கு என்றான் பெரும் வியப்புக்கு உரிய ஒருவனாக அவன் இருந்ததை பார்த்தபடி நின்றிருந்தனர் பாறைகளின் இடுக்கில் செருகி கிடந்த என்னை எப்படி வெளியில் எடுத்தீர்கள் என கேட்டான் இந்த பாறையை நகர்த்தி எடுத்தோம் என்றார் பெரியவர் ஒரு கணம் திரும்பி அந்த பாறையை பார்த்தான் இரண்டு ஆள் உயரம் கொண்ட இரண்டு பெரும் பாறைகள் ஒன்றுடன் ஒன்று உரசியபடி நின்று கொண்டிருந்தன இவ்வளவு பெரும் பாறையை நகர்த்தினீர்களா எப்படி முடிந்தது யார் நீங்கள் என்றான் வந்தவர்கள் சொன்னார்கள் நாங்கள் திரையர்கள் பாறை இருபத்தி எட்டு முறைந்த காலிலும் திருகிய கையிலும் கட்டுப்போடப்பட்ட அவன் ஊர் மந்தையில் படுக்க வைக்கப்பட்டிருந்தான் இரு மாதங்கள் கடந்துவிட்டன இதுவே பரம்பின் வைத்தியனாக இருந்தால் பாதி நான் கூட ஆகியிருக்காது திரையர்கள் உடல் வலிமையில் இணையற்றவர்கள் தான் ஆனால் அறிவு நுட்பத்தில் பரம்பு மக்களுக்கு ஈடு சொல்ல முடியாது என்று தோன்றியது சூலிவேலுக்கு கட்டுகள் கலட்டப்படும் நாளுக்காக காத்திருந்தான் தூதுவையின் குரல் அவனுக்கு மிகவும் தேவைப்பட்டது அவள் அருகில் வரும்போதெல்லாம் தேக்கன்தான் நினைவுக்கு வந்தான் காட்டில் மனிதன் எந்த சவாலையும் எதிர்கொண்டு வாழும் பயிற்சியை அளித்தது தான் எந்த சூழலையும் வெல்லும் வித்தையை அவன்தான் கற்றுக் கொடுத்தவன் ஆனால் தன்னை சுற்றி எதுவும் நிகழாமல் மனம் ஏன் ஒடிந்து விழுகிறது சிதைந்த மனம் கன நேரத்தில் எப்படி துளித்தெழுகிறது இதை பற்றி தேக்கன் எதையும் சொல்லவில்லையே இயற்கையின் ஆதி ரகசியத்தை செடி தான் கற்றுக்கொள்ள வேண்டுமா வழுக்குப்பாறையாக பார்வை மாறினால் பற்றி ஏற விழுது ஏது நினைவு ஏன் கட்டுப்படம் மறுக்கிறது செடி கொடிகளுக்கும் விலங்குகளுக்கும் இப்படித்தான் நிகழுமா அல்லது மனிதனுக்கு மட்டுமானதா மனதுக்குள் அடந்து கிடக்கும் காதலின் ரகசியங்களை யார் சொல்லி தருவது வினாக்கள் வினாக்களாகவே இருந்தன திரையர்களின் உடல் வாகு கண்களுக்கு எப்போதும் இறைச்சியை உருவாக்குபவையாக இருந்தது அவர்களின் பல செயல்களை சூழிவேளால் புரிந்து கொள்ள முடியவில்லை அவனுக்குள் என்ன நடக்கிறது என்பதையே அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை அவன் எப்படி திரையர்களை புரிந்து கொள்வான் இடையிடையே ஊரின் நினைவு வந்து போய் கொண்டிருந்தது நடுக்காட்டுக்குள் தான் இப்போது இருக்கிறோம் ஆனால் நம் காடு என்று தோன்றாமல் இருக்கிறது தேக்கனும் மற்றவர்களும் பயிற்சி முடித்து எப்போது ஊர் திரும்புவார்கள் நாம் அதற்கு முன் திரும்பி விடுவோமா என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போதே பெரும் சத்தத்துடன் ஒரு இளைஞனை தோளில் வைத்து தூக்கி வந்தனர் மேலெல்லாம் குருதி சிந்தியபடி இருந்தது அவன் கைகளில் ஏதோ ஒரு இலையை வைத்திருந்தான் மந்தையில் பெரியவர்கள் உட்கார்ந்தனர் ஊரே கூடியது உள்ளே என்ன நடக்கிறது என்று சூழிவேலுக்கு தெரியவில்லை ஆனால் எல்லார் முகங்களிலும் பெரும் மகிழ்ச்சி இருந்தது நல்ல செயல் நடைபெறுகிறது என நினைத்துக் கொண்டான் மறுநாள் காலையில் தூத்துவை அவனை பார்க்க வந்த போதுதான் சொன்னால் அவன் காட்டெருமையை வீழ்த்தி வெற்றிலையை பறித்து வந்தான் அதனால் ஊரே அவனை கொண்டாடியது எத்தனை பேர் சேர்ந்து வீழ்த்தினார்கள் என கேட்டான் ஒரே ஆள்தான் வீழ்த்தினான் என்று சொன்னாள் ஒரே ஆள் ஒரு காட்டெருமையை எப்படி வீழ்த்த முடியும் நீ சொல்வது நம்பும்படியாக இல்லையே என்றான் எந்த ஆயுதமும் வைத்துக் கொள்ளலாம் ஆனால் தனி ஒருவனாக காட்டரிமையை வீழ்த்தி மலை முகட்டில் இருக்கும் வெற்றிலையை பறித்து மந்தைக்கு வந்து சேரும் வீரனைத்தான் திரையர் குழப்பன் ஏற்றுக்கொள்வாள் இல்லையென்றால் எந்த பொன் எந்த பெண்ணும் அவனை ஏற்க மாட்டாள் என்றாள் சூழிவேலால் நம்ப முடியவில்லை தனி ஒருவனாக எப்படி காட்டொருமையை வீழ்த்த முடியும் நீ போய் சொல்கிறாய் என்றான் இதே மந்தையில்தான் நான் வந்து சொன்னேன் ஒருவன் பத் பச்சை செடியை எரிய வைக்கிறான் பறவையை மயங்க வைக்கிறான் என்று நம்பும்படியாகவா இருக்கிறது என்று கேட்டார்கள் அதுதானே உண்மை அதே போல்தான் இதுவும் அப்போது அவர்கள் நம்ப மறுத்தார்கள் இப்போது நீ நம்ப மறுக்கிறாய் என்றாள் சூழிவேலால் இந்த உண்மை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை எவ்வளவு வலிமை வாய்ந்தவனாக இருந்தாலும் தனி ஒருவனாக எப்படி காட்டெருமையை அடக்க முடியும் என்று தனித்தனை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தான் நீண்ட நேரம் கழித்து அவள் மண் சட்டியில் ஊன் சோறு கொண்டு வந்து கொடுத்தாள் மலையரசி சோற்றுக்கு ஊடே பெரும் பெரும் கறி துண்டங்கள் கிடந்தன மிகவும் சுவைத்து சாப்பிட்டான் சோற்றுக்குள் கிடப்பது அவன் வெற்றி கொண்ட காட்டெருமையின் கறி என்றாள் அவள் சொன்ன உண்மை சூழிவேலின் வயிறு வரை வந்து சேர்ந்தது ஆனாலும் அவன் நம்ப முடியவில்லை காட்டு விலகிச் செல்லவும் விரட்டினால் தப்பிக்கவும் தானே நமக்கு தெரியும் அதை எப்படி வீழ்த்த முடியும் என்று காட்டெருமையின் கரியை சாப்பிட்டு கொண்டே சிந்தித்தான் சாப்பிட்டு முடித்ததும் அவள் தான் கொண்டு வந்த வெற்றிலையை கொடுத்தாள் காட்டெருமையை சாப்பிட்டால் போலவே நாமும் இலைத்தலைகளை சாப்பிட வேண்டுமா என கேட்டான் காட்டெருமையின் கறி மிகவும் வலிமை வாய்ந்தது அதை செரிக்க வேண்டுமானால் வெற்றிலையை உண்ண வேண்டும் என்று சொல்லியபடி நீட்டினாள் வெற்றிலையை வாங்கி மெல்ல தொடங்கினான் அதன் காரச்சுவை மிகவும் பிடித்துப் போனது அவன் மெல்வதை நிறுத்தவே இல்லை கேட்டு வாங்கி சாப்பிட்டு கொண்டே இருந்தான் அவனுக்கு கொடுப்பதில் அவளுக்குள் ஒரு மகிழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சிவக்க தொடங்கும் அவன் உள்ளு பார்க்கும் ஆர்வத்தில் இருந்தன அவள் கண்கள் அவன் மீண்டும் மீண்டும் கை நீட்டினான் காட்டுமையை விட அதிகமாகவே தின்றுவிட்டாய் போதும் என்று சிரித்தபடியே சொல்லிவிட்டு போய்விட்டாள் உடல் நன்கு தேறிவிட்டது எழுந்து நடக்கவும் ஓடவும் தாவிக் குதிக்கவும் உடலை தயார் செய்தான் உள்ளம்தான் அதற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்தது தில்லை மரத்தின் புகை இல்லாமலே காதல் கண்ணை கட்டியது ஒரு மாலை வேளையில் தான் வந்து சேர்ந்த அந்த பாறையை பார்த்தபடி ஆற்றோரும் உட்கார்ந்திருந்தான் தூதுவையும் அந்த இடத்துக்கு வந்தாள் இருவரும் பேசிக்கொள்ளாமல் நீண்ட நேரம் உட்கார்ந்திருந்தனர் அமைதி பெரும் பாறையாக உறுத்திரனர் என்றது இப்போது இருவரும் அதன் இடுப்பில் சிக்கியிருந்தனர் பாறையை நகர்த்தி வெளியேற இருவருக்கும் விருப்பமில்லை எண்ணங்கள் எங்கெங்கோ போயின அதுவும் சுகமாகத்தான் இருந்தது பேசிக்கொள்ளாமலேயே அவள் எழுந்தபோதுதான் அவன் கவனித்தான் அவளின் வலது தோள்பட்டையில் பட்டையில் மேல்புறத்தில் உள்ளங்கை அளவுக்கு கரும்பச்சை நிற அச்சம் இருந்தது அதன் ஒரு பகுதியை அவளது மேலாடை மறைத்திருந்தது அதை பார்த்தபடி என்ன இது என்று கேட்டான் அதுவா வெற்றிலை மச்சம் என்று சொல்வார்கள் எங்கள் குலத்தில் நிறைய பேருக்கு இது இருக்கும் என்று சொல்லியபடி அவள் புறப்பட்டாள் மனதுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் உரையாடலை பேச்சு கொடுத்து கலைக்க அவள் விரும்பவில்லை நாட்கள் சென்றன அடுத்த இளைஞன் காட்டெருமையை வேட்டையாடுவதை பார்க்க வேண்டும் என்று அவன் காத்திருந்தான் அந்த நாளும் வந்தது ஊரோடு சேர்ந்து அவனும் காட்டின் உச்சி பகுதிக்கு சென்றான் எல்லோரும் முகட்டின் மேல் இருந்த பாறையில் ஏறி உட்கார்ந்தனர் இரு மலைகள் சரிந்து இணையும் பகுதி நடுவில் நீர் சிரித்து ஓடிக்கொண்டிருந்தது அதில் தண்ணீர் குடிக்க காட்டெருமை வரும் என ஓடக்கரையில் அந்த இளைஞன் காத்திருந்தான் நீண்ட நேரத்துக்கு பிறகு காட்டெருமை ஒன்று ஓடை நோக்கி வந்து கொண்டிருந்தது இதோட பரம்பு மலையின் நாயகன் இயற்கையின் நண்பன் வேள்பாரியோட நம்ம பண்ணிட்டு இருக்கிற பயணத்தை இன்றைக்கான பயணத்தை இதோடு நம்ம முடிச்சுக்கலாம் நாளைக்கு மேற்கொண்டு ஆரம்பிக்கலாம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கதை அடுத்த ஆர்ஜி சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ